السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بعد بفضل بسم الله الرحمن الرحيم. وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் வாழும் காலம் எல்லாம் எல்லாம் வல்ல நம்மை படைத்த இறைவன் நமக்கு சொல்லித் தந்த கடமையான ஃபர்லான விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நம்மை எல்லாம் வழிநடத்த வந்த சுன்னத்தான நடைமுறைகளை எல்லாம் முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக இவ்வுலகத்தில் வாழும் காலம் எல்லாம் எக்காலமும் அல்லாஹ் ரசூலை சார்ந்து வாழக்கூடிய நல்லடியார்களாக நன்மக்களாக வாழ்வதற்கான ஒரு நல்ல நசீபை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த கற்றுக் கொடுத்த பல்வேறு வகையான இபாதத்துகள். இபாதத்துகள் யார் வேணாலும் செய்யலாம். ஏற்கனவே சொன்னோம், எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, தொழுகையிலிருந்து ஆரம்பிச்சு சின்ன சின்ன செயல்கள், பெரிய பெரிய இபாதத்துகள் எல்லாமே இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அந்த இபாதத்தை செஞ்சு முடிச்சதுக்கு பின்னாடி நம்ம சந்தோஷப்படணுமா கவலைப்படணுமா அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நான் இந்த அமலை முடிச்சுட்டேன், நான் தொழுதுட்டேன், நான் அல்லாஹ் சொன்னபடி நான் தொழுதுட்டேன். ஆனால் அல்லாஹ் தொழுதுட்டோம், ஆனால் அல்லாஹ் சொன்னபடி நாம் தொழுதோமா? நாம் ஒரு அமலை செஞ்சிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்த முறைப்படி நாம் அந்த அமலை செஞ்சோமா? அந்த அமல் என்ன தரத்துல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆக மொத்தத்துல நாம இபாதத்து மட்டும்தான் செய்யறோமே ஒழிய அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்த முறைப்படி அது அங்கீகரிக்கப்பட்ட இபாதத்தாக இருக்கா எதுவுமே தெரியாது. எனவே அதனால நாம இபாதத்தை முடிச்சதுக்கு பின்னாடி மிக மிக ரொம்ப நம்மள்ட்ட இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா கவலை. அதுல நம்ம செய்யக்கூடிய இபாதத்துகள் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்பட்ட கபூலியத்தான இபாதத்தாக மாறணும் அப்படின்னு சொன்னா ஒரு சில விஷயங்கள் நபிகள் நாயகம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுல முதல் விஷயமாக முதல்ல ஈமான்ல உறுதியா இருக்கணும் அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது மன தூய்மை. நாம எந்த ஒரு இபாதத்தை செய்வதாக இருந்தாலும் இஹ்லாஸோட மன தூய்மையோட நாம அந்த இபாதத்தை நாம செய்யணும். அல்லாஹுக்காகத்தான் நான் இதை செய்கிறேன். குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க வகீமு உஜூஹக்கும் இன்த குல்லி மஸ்ஜிதின், பள்ளியில நீங்க தொழுகைக்கு வருவதாக இருந்தால் உங்களுடைய முகங்களை கிபிலாவின் பக்கம் அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் முன்னோக்குங்கள். முன்னோக்குவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துல முஹ்லிசீன், அதுல இஹ்லாஸ், மன தூய்மை, உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக நீங்க அந்த இபாதத்துல நீங்க உங்களுடைய மனப்பூர்வத்தை நீங்கள் அந்த இபாதத்துல வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன்ல நமக்கு சொல்லி தருகிறார். எனவே ஒரு அமலை மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக நாம செய்யும் போது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த அமலை கபூல் செய்வதோடு அந்த அமலுக்கான கூலிகளை தருவதோடு அல்லாஹ் அந்த அமலின் மூலமாக நம்மளுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பொதுவாக நாம அந்த அதாவது இஹ்லாஸ் அப்படின்னு சொன்னா அதை வெளிப்படையாக நான் இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன்னு சொல்லி நாலு பேர்த்துக்கு மத்தியில பிரபலியப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நான் அல்லாஹுக்காக வேண்டித்தான் செய்யறேன். எனவே நான் அல்லாஹ் பார்த்தா இது போதும், நான் என்னுடைய மனசுல என்னுடைய உள்ளத்துல என்னுடைய இஹ்லாஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறது அல்லாஹுவுக்கு தெரிஞ்சா போதும் அப்படிங்கிற அந்த மனப்பூர்வமாக நாம ஒரு செயலை செய்யணும். ஒரு மனிதர், நமக்கு தெரிந்த செய்திதான், ஒரு மனிதர் நான் உதவி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி கையில நிறைய தனக்கே நான் எவ்வளவு கொடுக்க போறேன் அப்படின்னு தனக்கே தெரியாத அளவுக்கு, மற்றவங்களுக்கும் தெரியக்கூடாது, நான் எவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு எனக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு மறைமுகமாக எடுத்துட்டு போய் இரவு நேரத்துல ஒரு தப்பு செய்யக்கூடிய ஒரு பொம்பளை கையில கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டார். மறுபடியும் அடுத்த நாள் நான் செய்யற உதவி யாருக்குமே தெரியக்கூடாது, எனக்கும் தெரியக்கூடாது. சொல்லுவோமா இல்லையா? உதவி செய்யறது வலது கரத்தால் செய்யக்கூடிய உதவி இடது கரத்துக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்றதுதான் நம்மளுடைய மார்க்கம். அந்த அடிப்படையில அவர் ரெண்டாவது நாள் கொண்டு போய் ஒரு திருடனுடைய கையில கொண்டு போய் நிறைய காசுகளை கொடுத்துட்டு வந்துட்டார். இன்னொரு நாள் அடுத்த நாள் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பணக்காரனுக்கு கொண்டு போய் உதவி பண்ணிட்டு வந்துட்டார். இது எல்லாத்துக்கும் தெரியுது, என்னடா போய் போய் உதவி செஞ்சாரு, இந்த மூணு பேத்துக்கும் இப்படித்தான் உதவி செய்யணுமா அப்படின்னு எல்லா மக்களும் வெளியில பேசி கொண்டார்கள், யார் உதவி செஞ்சாங்கன்னும் தெரியல. ஆனால் அல்லாஹ் அவர் செஞ்ச இஹ்லாஸ், ஆனா அவர் வந்து அல்லாஹுக்காக கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம் அல்ல. ஆனா அவர் கொடுக்கறத நான் வந்து அல்லாஹுக்காக வேண்டி நான் கொடுக்கிறேன். எனவே என்னுடைய உள்ளத்துல இஹ்லாஸ் மனப்பூர்வமாக நான் வெளியில மக்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் கொடுக்க வரலன்னு சொல்லி மறைமுகமாக கொடுத்தாரு. அல்லாஹ் அவருடைய அந்த அவர் கொடுத்த அந்த உதவியை அல்லாஹ் அங்கீகரித்தான், கபூல் செய்தான். என்ன ஆச்சுன்னா அந்த தப்பு செய்த அந்த தப்பு தவறான உறவுல போகக்கூடிய அந்த பெண்ணு திருந்தி சுத்தமானவளாக மாறிவிட்டாள். திருடக்கூடியவன் தன்னுடைய திருட்டு தொழிலை விட்டுட்டான். அதாவது மிகப்பெரிய பணக்காரன், கஞ்சனாக இருந்த அந்த பணக்காரன் கஞ்சத்தன்மையை விட்டுட்டு வாரி வழங்கக்கூடிய, இனிமேல் நமக்கே இந்த அளவுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னார். இனிமேல் அல்லாஹ் நமக்கு நிறைய கொடுத்துருக்கிறானே, நம்ம நிறைய வாரி வழங்குவோம் அப்படின்னு சொல்லி அவர் வள்ளலாக மாறி போனார். அவங்க 3 பேரும் திருந்தியதற்கு காரணம் என்ன? இவர் கொடுத்த அந்த உளப்பூர்வமாக இஹ்லாஸோட, நாம ஒரு இஹ்லாஸோட ஒரு காரியத்தை செஞ்சோம் அப்படின்னா நாம என்ன நிய்யத்தோட நாம செய்யறோமோ அது நிச்சயமாக அல்லாஹ் அதை கபூல் செய்வான், அங்கீகரிப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே நம்மளுடைய குடும்பத்துல, நம்மளுடைய உறவினர்கள்ட்ட, நம்மளுடைய மக்கள்கிட்ட நாம இவங்கெல்லாம் மாறணும், இவங்கெல்லாம் இப்படிலாம் இருக்கணும், அப்படிலாம் தொழுகணும், அப்படிலாம் அமல் செய்யணும், அல்லாஹ்வை சார்ந்தவர்களாக ரசூலை சார்ந்தவர்களாக இருக்கணும், நம்மளுடைய குடும்பம் எப்படி இருக்கணும், நம்மளுடைய உறவினர்கள் எப்படி இருக்கணும், நம்மளுடைய அமல் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோமா இல்லையா? அந்த மாதிரி ஆசைப்படும் போது அதை நாம மனப்பூர்வமாக இஹ்லாஸோட நாம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய மனசுல நாம என்ன நினைக்கிறோமோ அதை அல்லாஹ் இந்த உலகத்திலேயே அல்லாஹ் பூர்த்தியாக்கி கொடுத்து விடுவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம இப்போ குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி தயாராகி கொண்டே இருக்கிறோம். எனவே இந்த குர்பானியினுடைய அந்த உதஹியாவினுடைய விஷயத்திலேயுமே நான் வந்து 4 பேத்துக்கு தெரியறதுக்காக வேண்டியெல்லாம் நான் இதை வாங்கலை, இந்த ஆட்டை வாங்கலை, இவ்வளோ விலை கொடுத்து நான் வாங்கலை, மனப்பூர்வமாக நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறேன். வெளியில யார் எப்படி பேசினாலும் பரவாயில்லை, ஆனா நம்மளுடைய உள்ளம் நம்மளுடைய ஆன்மா சரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் மனப்பூர்வம் அந்த இஹ்லாஸ் என்பதாக சொல்லப்படும். எனவே அல்லாஹ் ரசூல் எந்தெந்த நற்காரியங்களை எல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ நம்மளுடைய அமல் அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் மனப்பூர்வமாக இஹ்லாஸான முறையில் அமல் செய்வதற்கான நல்ல நசீபை எல்லாம் வல்ல இறைவனும் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.
யா ரப்பி ஸல்லி அலைஹி.
யா ரப்பி ஸல்லி அலைஹி.